அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நேற்று 21 மில்லியன் அமெரிக்க பணம் நமது ஜனநாயகத்தில் என்ன செய்தது என்பதை இங்கே சொன்னோம். அதுக்காக நாம் காசாவை பற்றி சொல்லாமல் விட்டுவிட்டோம், பாலஸ்தீனத்தை மறந்துவிட்டோம் என்று நினைத்து விடாதீர்கள். வைகறை விஷன் சேனலில் அது பற்றின நிறைய அருமையான தகவல்கள், அதாவது ரொம்ப ஆக்கப்பூர்வமான பாடங்களை ஹமாஸிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் பல வளர்ச்சிகள் நடந்திருக்கின்றன. அதை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இங்கே நேற்று நம்ம சொன்னால் அது அந்த 21 மில்லியன் டாலர் என்ன செய்யும்? இப்போ என்னன்னா, கிடைக்கக்கூடிய தகவல்களில் இருந்து ஒரு சின்ன முடிவுக்கு நாம் வந்து விடலாம். காங்கிரஸ் ஆட்சியில் இருந்து எல்லாருமே இந்த பணத்தை வாங்கி அவங்க அவங்க ஏஜென்ட்டுகள் வழியாக செலவழிச்சிருக்காங்க. இப்போ காங்கிரஸ் நான் அடிப்பது போல் அடிப்பேன், நீ அழுவது போல அழுகுங்கிற மாதிரி தான் பிஜேபிட்ட அறிக்கை கேட்குது. ஆனால் இந்த 21 மில்லியன் டாலர் இங்கே பயங்கரமான மில்லியன் டாலர் ஆகும். இங்கே பயங்கரமான வேலைகளை செய்திருக்கிறது தேர்தல் முடிவுகளை மாற்றுவதில். சிலர் ரொம்ப சிம்பிளாக சொல்லுவாங்க, தேர்தல் கமிஷனுக்கே ஒரு கமிஷன் போயிருக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு இங்கே தேர்தல்கள் தில்லுமுல்களுக்கு உட்பட்டதாக இருக்கிறது. ஜனநாயக விழுமியங்கள், ஜனநாயகத்தை தூக்கி பிடிப்போம், டெமோக்ராட்டிக்னு நம்ம சொல்லும்போது இப்படி நாம் மிக எளிதாக அமெரிக்கா போன்ற மனசாட்சியற்ற நாடுகளால் ஏமாற்றப்படுகிறோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு வாட்டர் டேர்ன் அவுட்டில் இதை நேற்றும் நிறைய மக்கள் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. வாட்டர் டேர்ன் அவுட்டுன்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் போய் ஓட்டு போடுறாங்கிறதுல உனக்கு என்னடா அவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட் அமெரிக்காவுக்கு? அப்போ அந்த பணம் பெரும்பாலும் என்ஜிஓஸ்ன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு தான் போயிருக்கு. அதில் பெரும்பகுதி இப்பொழுது இருக்கின்ற ஆட்சியாளருக்கு போயிருக்கிறது. ஆனால் அதை காங்கிரஸ் தெளிவான அத்தாட்சிகளோடு வந்து அதை சண்டை போடுவதை விட்டுவிட்டு ஏனோ தானோ என்று தான் சண்டை போட்டு கொண்டு இருக்கிறது. அதனால் நீங்கள் இதில் ரெண்டு பேரும் விட்டு கொடுப்பான், ரெண்டு பேரும் உண்மையை சொல்வான் என்று எதிர்பார்க்காதீர்கள். ஆனால் நாம் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம் ஜனநாயகத்தின் பெயரால் என்பதுதான் உண்மை. அமெரிக்காவில் இருப்பவர்கள் இங்கே ஆட்சியாளர்களை முடிவு செய்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த அடிப்படையில் இந்தியாவை பாசிசத்தில் இருந்து மீட்டு பாரதத்தை நாம் மீட்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறோம். இதிலிருந்து முகத்தை வேறு பக்கங்கள் திரைத்துக் கொள்ள முடியாது என்பதை அறிந்து செயல்படுவோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.